சின்ன குழந்தையிலிருந்து எல்லாத்தையும் வந்து இவங்க ஆபாசம் எடுத்து வீடியோ வச்சிருக்கேன்னு ரெக்கார்டு சொல்லுச்சுல சித்ரா, அந்த பிள்ளையும் சேர்த்து அந்த பிள்ளைய விசாரணை பண்ணணும். ஒரு தப்பு நடந்தனாலும் தூக்கி போட்டு உள்ள தூக்கி போட்டு உனக்கு களி தேண்டி அதை நினைச்சுக்க. யாரா இருந்தாலும் சரி, தப்புனா தப்புதேன், அதை பாத்துக்குங்க. வணக்கம் மாப்ள, தேனியிலிருந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் காவல்துறைக்கு நன்றி சொல்லணும். உண்மையிலேயும் நம்ம பதிவு வந்து எல்லாமே வந்து காவல்துறைக்கு தான் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். இன்னைக்கு சட்டம் கரெக்டா பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையுமே கைது பண்ணிட்டாங்க, divya kallachi எல்லாத்தையுமே. அதுல வந்து எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து ஒரு விழிப்புணர்வோட வீடியோ போடணும். ஏன்னா சின்ன குழந்தைகள் இருக்காங்க, அதை பாருங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த மக்கள் முன்னாடி இந்த வீடியோ போய் ஆகணும். எந்த வீடியோ இப்ப divya kallachi எல்லாருமே போய் இப்ப வந்து காவல்துறை ஐயா வந்து அரெஸ்ட் பண்ணி போயிருக்காங்களோ அந்த வீடியோ போய் சேரணும். அப்பத்தே வந்து ஏன்னா நாங்களாம் வந்து பணம் சம்பாதிக்கிறதா இருந்தால் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இன்ன வரைக்கும் நாங்களாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சவங்க, இன்ன வரைக்கும் நாங்கள் பணமோ யூடியூப்போ இதெல்லாம் ஆரம்பிக்கலையா சாமியெல்லாம். ஆனால் காவல்துறைகள் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னமும் விசாரணை நடக்கணும். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள பூரா நோண்டி எடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இதுல நிறைய பேர் இருக்காங்க. சின்ன குழந்தையிலிருந்து எல்லாத்தையும் வந்து இவங்க ஆபாசமா வந்து எடுத்து வீடியோ வச்சிருக்கேன்னு ரெக்கார்டு சொல்லுச்சுல சித்ரா, அந்த பிள்ளையும் சேர்த்து அந்த பிள்ளைய விசாரணை பண்ணணும். கரெக்டாக போய்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இனிமேல் கொஞ்சம் வீடியோவில் போடுறவங்க காமெடியா போடுங்க, சந்தோஷமா ஆடுங்க, ஒரு வாய்ப்பு வரும்னு பாருங்க. யாரும் ஆபாசமா போடாதீங்க தயவுசெய்து. இந்த மாதிரி நிகழ்ச்சி யாரும் நடக்கூடாது. ஒரு ஒரு வீட்லயும் ஒரு அண்ணன் இருப்பியா, ஒரு தம்பி இருப்பியா, ஒரு தங்கச்சி இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்க, ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்குங்கய்யா. அதை பாருங்கய்யா. ஏன்னா நம்மளாம் வீட்டில் விட்டு வெளியே போனால் பப்ளிக்ல போகணும், அதை பாருங்க. இன்னைக்கு நான் என்னோடய ஒரு ஆம்பளை, நான் வெளியே வேலைக்கு வாட்டர் சர்வீஸுக்கே வேலைக்கு போகிறேன். போகும்போதே நீ எப்படி நோண்டுறாங்கன்னா அப்போ நீங்களாம் எப்படியா பெண்கள்? எதுக்கே தெளிவாக இருங்க, கரெக்டாக வீடியோ போடுங்க. ஐயா காவல்துறை ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த நேரத்தில் கரெக்டாக மூவ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. vanakkamda mapla, தேனியிலேருந்து. பார்த்து நடந்துக்குங்கய்யா. வீடியோவில் போடுறவங்க கொஞ்சம் கவனம் பண்ணி போடுங்க. இப்போ காவல்துறை கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. ஒரு தப்பு நடந்தனாலும் தூக்கி போட்டு உள்ள தூக்கி போட்டு உனக்கு களி தேண்டி அதை நினச்சிக்க களி. யாரா இருந்தாலும் சரி, தப்புனா தப்புதேன், அதை பார்த்துக்குங்க. ஆ ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா.